அன்பு தேவ பிள்ளைகளே, இனிய இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தேவனோடு சஞ்சரிப்போம் என்கிற இந்த நிகழ்ச்சியில் பிலமோன் 1வது அதிகாரம் 11வது வசனத்திலே இருந்து ஒரு குட்டி செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதுல அப்போஸ்தலனாகிய பவுல் பிலமோனுக்கு எழுதும்போது இவ்விதமாக எழுதுகிறார்: ஒநேசிமு முன்னே உமக்கு பிரயோஜனம் இல்லாதவன். ஒநேசிமு முன்னே உமக்கு பிரயோஜனம் இல்லாதவன், இப்பொழுதோ உமக்கும் எனக்கும் பிரயோஜனம் உள்ளவன். முன்பு உமக்கு கூட அவன் பிரயோஜனம் இல்லாதவன், இப்பொழுது உமக்கும் பிரயோஜனமா இருக்கிறான், அவன் எனக்கும் பிரயோஜனமா இருக்கிறான். ஒருத்தருக்குமே பிரயோஜனமாய் இல்லாமல் இருந்த ஒருவன் தான் ஒநேசிமு. ஆனால் இன்றைக்கு அந்த ஒநேசிமு ஒருத்தனுக்குமே பிரயோஜனம் இல்லாதவன் என்கிற நிலைமையிலிருந்து உனக்கும் பிரயோஜனமா இருக்கிறான், எனக்கும் பிரயோஜனமாய் இருக்கிறான். அவன் பிரயோஜனமுள்ள ஒரு பாத்திரமாய் இன்றைக்கு காணப்படுகிறான் என்று சொல்லி பவுல் பிலோமோனுக்கு ஒநேசிமுவை குறித்து சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு காலத்துல யூஸ்லெஸ், பிரயோஜனமே இல்லாதவன், அப்படியெல்லாம் நான் அழைக்கப்பட்டு இருக்கிறேன். அதே போல நம்முடைய வாழ்க்கையில அநேகர் சொல்றதையும் நம்ம கேட்டிருக்கிறோம். எங்க வீட்டுல இவன் வேஸ்ட்டு, எங்க வீட்டுக்காரரு வேஸ்ட்டு, இல்லாட்டி அவங்க வேஸ்ட்டு, அப்படியெல்லாம் சொல்லி நம்மை குறித்து மற்றவர்கள் சொல்லி இருக்கலாம், நாமே சொல்லி இருக்கலாம். அது ஒருவேளை பொய்யாக இல்லாமலும் இருக்கலாம், உண்மை அதான் இருக்கும். நம்ம வாழ்க்கையில நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம், நம்ம எப்படி யூஸ்ஃபுல்லா யூஸ்லெஸ்ஸான பிரயோஜனமா இருக்கிறோமா, பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிறோமா என்று சொல்லி. நம்ம பிரயோஜனம் உள்ளவர்களாக இருக்கணும்னா 2 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 16-17 வசனங்கள், இவைகளை நீங்கள் வீட்டுல வாசிச்சு பாருங்க.
2 தீமோத்தேயு 3:16-17 இதை நீங்கள் வாசித்து பார்த்தால் ஒரு ரகசியத்தை நீங்க அறிந்து கொள்ளலாம். நாம் பிரயோஜனம் உள்ளவர்களாக மாறுவதற்கு வேத வசனத்தால் நம்மை பிரயோஜனம் உள்ளவர்களாக மாற்ற முடியும். வேத வசனத்தால். இதை பவுல் இளைஞனாகிய தீமோத்தேயுவுக்கு சொல்லுகிறார். வேத வசனத்துக்கு அந்த வல்லமை உண்டு. ஆண்டவர் என்னையும் அப்படிதான் மாற்றியிருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்னைக்கு அநேகருக்கு ஆண்டவர் என்ன பிரயோஜனமா வச்சிருக்கிறாரு. காரணம் கர்த்தருடைய வார்த்தைகள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏசாயா 34:16 படி வேதத்தை வாசியுங்கள். 2 தீமோத்தேயு 3:14 படி வேதத்தை கற்றுக்கொள்ளுங்கள். அதே போல சங்கீதம் 1:3 படி வேதத்தை தியானியுங்கள். அது சும்மா வேதத்தை வாசித்தல்ல, பிரியத்தோடு பிரியத்தோடு வேதத்தை தியானியுங்கள். சங்கீதம் 119:11 படி வேதத்தை மனப்பாடம் பண்ணுங்கள். சரி, இவைகளை எல்லாம் செய்த உடனே நாம் பிரயோஜனம் உள்ளவனாய் ஆகிவிட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆகிவிட முடியாது. எவைகளை வாசித்தோமோ, எவைகளை கற்றுக்கொண்டோமோ, எவைகளை தியானித்தோமோ, மனப்பாடம் பண்ணினோமோ, அவைகளை நம்முடைய வாழ்க்கையிலே கை கொள்ள வேண்டும். வேதத்தை ரொம்ப படிச்சு எனக்கு மூளை முழுவதும் வேத வசனம் தான், ஒரு பிரயோஜனம் இல்லை. எனக்கு வேதத்தை பற்றிய ரொம்ப நாலேஜ் இருக்கு, ஒரு பிரயோஜனம் இல்லை. வேதத்திலே நாம் எவைகளை வாசித்தோமோ, தியானித்தோமோ, கற்றுக்கொண்டோமோ, மனப்பாடம் பண்ணினோமோ, அவைகளை எல்லாம் நம்ம வாழ்க்கையில கை கொள்ள வேண்டும். கை கொள்வதற்கு நாம் நம்மை அர்ப்பணிக்கிற வேளையிலே நம்முடைய குணங்கள், சுபாவங்கள், தன்மைகள் எல்லாம் மாறும். பெரோயா பட்டணத்தார் வேதத்துல இப்படியெல்லாம் இருக்குதா, இப்படியெல்லாம் இருக்குதான்னு வேதத்தை வாசிச்சாங்க, நேசிச்சாங்க, தியானிச்சாங்க, கற்றுக்கொண்டாங்க, மனப்பாடம் பண்ணாங்க, கை கொண்டாங்க. வசனம் சொல்லுகிறது, அவர்களுடைய குணாதிசயங்கள் எல்லாமே மாறிவிட்டது என்று.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, குணாதிசயங்கள் மாறினாலே நம்ம பிரயோஜனம் உள்ளவர்களாய் ஆகிவிடுவோம். ஆகையினால் வேதம் நம்மை பிரயோஜனம் உள்ளவர்களாக ஆக்கும். பவுல் ஒநேசிமுக்கு இதைத்தான் கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஒநேசிமு இப்பொழுது பிரயோஜனம் உள்ளவனாய் ஆகிவிட்டான். நீங்களும் கூட பிரயோஜனம் உள்ளவர்களாய் ஆகும்படிக்கு கை கொள்ளுங்கள் இந்த சிறு ஆலோசனையை. நிச்சயமா உங்களை எல்லாரும் சொல்லுவாங்க, சபையில உள்ளவங்க, அந்த பிரதர் அந்த சிஸ்டர் ரொம்ப யூஸ்ஃபுல். ஸ்கூல்ல உங்களை சொல்லுவாங்க, வேலை செய்யற இடத்துல சொல்லுவாங்க, சமுதாயமே உங்களை சொல்லும் பிரயோஜனம் உள்ள ஒரு மனுஷன். ஜெபம் பண்ணுவோமா? மகா இரக்கமுள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, உங்க வார்த்தைகளை தியானிக்க எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஒரு காலத்துல பிரயோஜனமே இல்லாதவன் என்று அழைக்கப்பட்ட அனுபவம் எனக்கும் உண்டு, எத்தனையோ பேருக்கு உண்டு. இன்றைக்கு ஆண்டவரே, எங்களை நீங்க பிரயோஜனம் உள்ளவர்களாக மாற்றி இருக்கிறீங்க. இந்த வார்த்தைகளை கேட்கிற, வாசிக்கிற, தியானிக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் தாங்கள் பிரயோஜனம் உள்ளவர்களாகும்படிக்கு வேத வசனத்தை பிரியத்தோடு வாசிக்க, நேசிக்க, கை கொள்ள, ஆண்டவரே கற்றுக்கொள்ள, மனப்பாடம் பண்ணுவதன் மூலமாய் உங்க பிள்ளைகளும் பிரயோஜனம் உள்ளவர்களாய் மாற ஜெபிக்கிறோம். உங்க பிள்ளைகள் பெரையா பட்டணத்தாரை போல குணசாலிகளாய் மாறட்டும், பிரயோஜனம் உள்ளவர்களாகட்டும். ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.